நான் இன்னைக்கு அவேர்னஸ் பேசுகிறேன். ஆக்சுவலாக இது லாஸ்ட் அவேர்னஸ், ஸோ பேசுகிறேன். பட் ஆனால் இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு இதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணதில்லை. பட் ஒரு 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 சின்ன சின்ன இடத்துல நானும் போய் ஏமாந்துருக்கேன். ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயம். பட் ஆனால் அது எப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வந்து நார்மலாக அப்போ வந்து செக் பண்ணேன், ஆன்லைனில் போய் எல்லா இடத்துலையும் பார்த்தேன், அவங்களோட ரிவ்யூஸ் பார்த்தேன், எல்லாருமே நல்லா தான் கொடுத்துருந்தாங்க. கோரா போய் பார்த்தேன், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் வந்து அது வந்து என்னென்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு திருட்டுத்தனம் பண்ணாங்க. அது கம்பெனி பேர் வந்து இன்டெலிசாஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து இன்டெலி நேச்சர். ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மெஷின் லேர்னிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மெஷின்ஸை வந்துட்டு ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மெஷின்ஸ்க்கு வந்து இன்புட் கொடுக்கணும். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்தது. எனக்கு டெக்னிக்கல் பேக்ரவுண்ட் கிடையாது. பட் ஸ்டில் வந்துட்டு ஓகே அது எப்படி இருக்கும் அப்படின்னு அது வந்து அவங்க போட்டிருந்தாங்க. என்னன்னா twenty five thousand monthly earn பண்ணலாம், வீட்ல இருந்தே ஏர்ன் பண்ணலாம், வீக்லி டூ ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால okay two hours three hours தானே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோம், ஒர்க் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரையல் செஷன் மாதிரி வச்சாங்க. அதுல வந்து அது சார்ந்த இன்புட்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. ஒர்க் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. என்னன்னா அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் மாதிரி இருந்தது. ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் இருந்தது. அந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருந்தது. சூஸ் பண்ணோம்னா அது மெஷினுக்கு வந்து அது புரியணும். ஆக்சுவலா நம்ம சொல்றது அதை வச்சு மெஷின் வந்து லேர்ன் பண்ணிக்கும். ஸோ மக்கள் வந்து சர்ச் பண்றப்போ அவங்க அவங்களுக்கு வந்து மெஷின் வந்து கரெக்டான ஒரு இன்புட் வந்து அது வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அதுக்கு பிஹைண்ட் இருக்கிற லாஜிக். அவங்க வந்து நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் கூட டை அப் பண்ணி பண்றாங்க ஆக்சுவலா. அப்போ வந்து என்னன்னா நம்ம வந்து அதுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் பே பண்ண சொன்னாங்க. ஆக்சுவலா வந்துட்டு டென் தௌசண்ட்க்கு மேல இருந்துச்சு, கரெக்டான அமௌண்ட் தெரில. பட் வந்து ஆஃபர்ல வந்து சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் நாங்கள், குறிப்பிட்ட பேர் தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நானும் இருந்துட்டு ஓகே இது பண்ணுவோம், நம்ம சும்மா தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ஓகே அதுக்கு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு உள்ள போறப்பதான் தெரிஞ்சுது நம்மளால டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லாம் ஏர்ன் பண்ண முடியாது. ஒரு three thousand four thousand earn பண்றதுக்கே நம்ம மந்த் ஃபுல்லா கிட்டத்தட்ட எயிட் டு டென் ஹவர்ஸ் நம்ம அதுல உட்காந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அப்படியே சதீஷ் சார் சொல்றப்ப அந்த டேட்டா என்ட்ரில வந்து சென்ஸ் கணக்குல வந்துட்டு நமக்கு வந்து உள்ள வந்து கிரெடிட் ஆகுது அப்படின்னு சொன்னது வந்து பேபால் அக்கௌண்ட்ல ஓப்பன் பண்ணிடுவோம். பட் சென்ஸ் கணக்குல தான் உங்களுக்கு வரும். அதுலயுமே நிறைய வந்துட்டு நீங்க சரியா பண்ணல, அந்த சர்வேயிங் மாதிரி நீங்க சரியா பண்ணல, ஸோ அதனால இதுல வந்து உங்க டாஸ்க் வந்து இன்கம்ப்ளீட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும். ஸோ அப்போ வந்து என்னால் சுத்தமாகவே ஒர்க் பண்ண முடியல. டெலகிராம்ல நிறையா வந்துட்டு நிறைய சேனல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து என்னன்னா இப்போ ப்ரொஃபஷனலாக ஒரு ஒர்க்கிங் ஏரியால வந்து ஒரு ஹெச்ஆர் இருப்பாங்க, அப்புறமா வந்து ஒரு ஃபினான்ஸ் டீம் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே நிறைய டீம்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சாங்க. நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணாங்க பண்ணாங்க எல்லாமே இருந்துச்சு. பட் ஸ்டில் வந்து அந்த ஒர்க் நம்மளால பண்ணவே முடியாது. அது வந்து என்னன்னா வந்து நான் சிக்ஸ் தௌசண்ட் போட்டது வேஸ்டா போச்சு. பட் இப்போ வந்து என்னன்னா அது க்ளோஸும் பண்ணிட்டாங்க அந்த கம்பெனியை. பட் ஆனால் நம்ம வந்து ஆன்லைன்ல போய் நம்ம வந்து நல்ல வெப்சைட் இதில் போய் பார்த்தா நமக்கு வந்து கரெக்டா இல்லையா நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் சர்ச் பண்ணாலுமே அந்த இடத்துல நம்ம ஏமாந்து போயிடுறோம். ஸோ அப்போ என்ன அப்படின்னா நம்மளோட அறிவு, நம்மளோட இன்ஸ்டிங்க்டை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஆக்சுவலா இப்போ நான் வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வேகம் இருந்துச்சு. ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து சீக்கிரமா நம்ம ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிற இருந்துச்சு. எல்லாத்துக்கும் இருந்த மாதிரி அந்த வேகம் இருந்தது. பட் ஆனா எனக்கு என்ன ஸ்கில் இருக்கு, நான் எதுல இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் எனக்கு எதுவுமே தெரில. ஸோ நம்ம ரீசன்ஸ் ஃபார் ஃபெயிலியர் அப்படின்னு நான் யோசிச்சப்ப வந்துட்டு என்னன்னா, lack of knowledge about self. நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு, நம்மளோட பேக்ரவுண்ட் என்ன, நம்ம எதுல இம்ப்ரூவ் பண்ணணும், நம்ம வந்து இந்த ரோலுக்கு ஃபிட் ஆகுமா, நமக்கு அதுக்கான பேக்ரவுண்ட் இருக்கா, நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, இது எது பத்தியுமே நம்ம வந்து அனலைஸ் பண்றது கிடையாது. சும்மா மத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறப்ப நம்ம பிளைண்டா அவங்கள வந்துட்டு நம்பிடுறோம். நம்மளுக்கு வந்து அந்த இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல வந்துட்டு கிடையாது. ஸோ அதனால அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன் நம்ம வந்துட்டு ஃபெயில் ஆகுறதுக்கு. அடுத்தது பார்த்தா வந்து நம்ம வந்து திங்க் பண்ணி வேலிடேட் பண்றது கிடையாது. எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து சொல்றாங்க, ஆஹ் நம்ம வந்து ஒரு டெம்டேஷன் நம்மளுக்கு வந்துட்டு வருது, இது பண்ணிடலாம், அது சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. பட் அது வந்து நம்மளால முடியுமா, நம்மளுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு, இது வந்து சாத்தியமா, அந்த சாத்தியத்தை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அப்படியே அவங்க கொடுக்குற அந்த இமேஜினேஷன் ஃபீல்லையே வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு ஒரு ஆகாய கோட்டை மாதிரி கட்டி, ஓகே நம்மளால இது பண்ணிட முடியும், இத்தனை நாள் இது சாதிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நம்மளே திங்க் பண்ணிக்கிறோம் ஆக்சுவலா. அப்போ பிளைண்டா வந்துட்டு ஒருத்தவங்களை வந்து நம்பி நம்ம வந்து வேலிடேட் பண்றது கிடையாது. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி ரியாலிட்டி பத்தி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியா புரிஞ்சிக்கக்கூடிய விஷயத்த கூட நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியாம போயிருது. நம்மளோட மைண்ட் வந்து அப்படி ஃபங்க்ஷன் ஆயிருது. இப்போ மைண்ட் பத்தி பேசுறப்போ நம்ம திங்கிங் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து ஃபோர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் பர்செப்ஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மைண்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம மைண்ட் வந்து ஒரு ஃபோரா நம்ம சொல்லலாம். என்னன்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் அப்படின்னா வந்து ஐம்புலன்கள் வழியா வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம நம்ம நம்மளோட ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸ் தான் வந்து நமக்கு வந்துட்டு ஒரு அறிகருவிகளா இருக்குது. அதை வச்சுதான் நம்ம இந்த வேர்ல்டை பாக்குறோம், அதை வச்சுதான் நம்ம அனலைஸ் பண்றோம், எல்லாமே நடக்குது. ஸோ அது வந்து மனம் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பற்றும். அதுக்கப்புறம் சித்தம் அப்படின்னா வந்து சீர்தூக்கி சிந்திக்கிறது, அது சரியா தப்பா அந்த வேலிடேஷன் பார்ட் வந்து அந்த சித்தம் செய்யும். அதுக்கப்புறம் புத்தி அப்படிங்கிறது நிச்சயிக்கிறது. நிச்சயிக்கிறதுனா ஓகே இதை நான் பண்ண போறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு நிச்சயமாகிறது. அது அகங்காரம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அது ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வர ஸ்டேஜ் ஆக்சுவலா. ஸோ நம்ம நிறைய பேத்துக்கு பார்த்தா ஐம்புலன்கள் வழியா வந்துட்டு நம்ம வந்து ரிசீவ் பண்றோம். பண்ண உடனே வந்துட்டு அந்த சித்தமோ புத்தியோ நமக்கு ஒழுங்கா வேலை செய்யறது கிடையாது. டக்குன்னு அந்த ஸ்பீட்ல வந்து அடுத்தது வந்து நம்ம வந்து ஆஹ் செயலுக்கு போயிடுறோம். அப்போ வந்துட்டு என்னன்னா நம்ம இது இது நம்ம வந்து பொறுமையா யோசிச்சு நம்ம நிதானமா வந்துட்டு பழக பழக இது ரெண்டுக்குமே வந்துட்டு பவர் வந்து அதிகமா கிடைக்கும். நம்ம வந்து டீப்பரா நம்மளோட அனாலிசிஸ் இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து ப்ராப்பரா நம்மளோட மைண்டை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நான் வந்துட்டு சொல்றேன். அப்புறம் அடுத்தது வந்து என்னன்னா ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பதறிய காரியம் வந்துட்டு சிதறும். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்மள நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஆஹ் சொல்றாங்க இந்த மாதிரி நம்ம ஷார்ட் டைம்ல நீங்க நிறைய அமௌண்ட் ஏர்ன் பண்ணிடலாம், ஆஹ் இல்ல வந்து இவ்வளவுதான் நீங்க இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது, இது பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்து கொஞ்ச நாள்லயே பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்லாம் சொல்றப்போ நம்மளுக்குள்ள வந்துட்டு ஒரு விதமான ஒரு ஹாப்பி ஃபீலிங் வரும். அந்த ஹாப்பி ஃபீலிங் நீங்க வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா கூடவே படபடப்பும் அந்த இடத்துல இருக்கும். ஏன்னா நமக்கு எது என்னன்னே புரியாது, இருந்தாலும் வந்து அது ஒரு விதமான ஒரு ஃபீல் குட் ஃபீலிங்கை வந்து கொண்டு வரும். அது வந்து நம்ம வாட்ச் பண்றப்ப நம்மளுக்கு வந்து அந்த நிதானம் இருக்காது அந்த இடத்துல. ஸோ அவங்க வந்து அந்த டெம்டேஷன் பண்றாங்க, நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரேயா ஃபால் ஆகுறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளால அந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் கொஞ்சம் பொறுமையா இருந்து யோசிச்சா. நம்ம அது யோசிக்கிறது கிடையாது. ஆஹ் இப்போ அந்த இடத்துல வந்து வந்துட்டு நமக்கு பதட்டம் வரும். பதட்டம் பார்த்தா ஹாப்பினஸ்லயும் சம்டைம்ஸ் அந்த இமோஷன்ஸ் அதிகமாகறையும் பதட்டம் வரும், சேட்னஸ்லயும் பதட்டம் வரும். இது ரெண்டுமே பதட்டம் தான். பட் நம்ம தான் வந்துட்டு அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாம வந்துட்டு தடுமாறி டெசிஷன் வந்து தப்பா எடுத்துறோம். ஸோ அதனால பொறுமை ரொம்ப வந்துட்டு முக்கியம். அது வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்துட்டு டைம் எடுத்து சிந்திக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்றேன். அடுத்தது வந்து இப்ப நீங்க சக்சஸ் பாத்தீங்கன்னா சக்சஸ் வந்து இம்மீடியட் கிடையாது, அதுக்கான டைம் வந்து அதை எடுக்க தான் செய்யும். இப்போ ஒரு நம்ம வீட்லயே வந்து ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா கூட நமக்கு பிடிச்ச செடியே வைக்கிறோம், ஏதோ ஒரு மரம் வைக்கிறோம், ஒரு மாமரமே வைக்கிறோம். அந்த மரம் வந்து நம்மளுக்கு மா மாம்பழம் பிடிக்கும் அப்படிங்கிறனால இம்மீடியட்டா நமக்கு அடுத்த நாளோ இல்ல அடுத்த ஒரு வாரத்துல நமக்கு அது கனி கொடுத்துற போறது கிடையாது. அதோட டைம் எடுத்து அதுக்கு தேவையான நியூட்ரிஷன், அதுக்கு தேவையான சன் எனர்ஜி, இது எல்லாமே அதுக்கு வந்து போய் வாட்டர் எல்லாத்தையுமே நம்ம ஒழுங்கா பராமரிச்சாதான் அது வந்து நாளைக்கு வந்து நமக்கு வந்து ஒரு கனியா நமக்கு வந்துட்டு அதுக்கு வந்து கொடுக்குது. ஸோ அதனால வந்து அது அந்த சக்சஸ்க்குன்னு ஒரு டைம் எடுக்கும். இப்போ ஒரு ஒரு குழந்தையும் அப்படிதான், ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய வந்து பத்து மாசம் சுமக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து டைம், எனர்ஜி, எஃபர்ட் இதெல்லாம் போட்டு அந்த விஷயத்த நம்ம சுமந்தாதான் வந்துட்டு நம்ம அதுக்கான ரிசல்ட் வந்து எடுக்க முடியும். இன்னைக்கு போட்டு நாளைக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை. அதை நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். அதை வச்சுதான் வந்துட்டு நிறைய பேர் நம்மளை வந்துட்டு ஏமாத்துறாங்க. அதை கொஞ்சம் நம்ம வந்துட்டு யோசிக்கணும் அந்த இடத்துல. சக்சஸ் வந்து எப்பவுமே படிநிலைகள்ல தான் வரும், மூவிஸ் மாதிரி கிடையாது. மூவிஸ்ல ஒரு மூணு மணி நேரத்துல வந்துட்டு ஆஹ் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தவங்க வந்துட்டு ஒரு பெரிய லட்சாதிபதி ஆகிற மாதிரி நம்மளால ஆக முடியாது. Because எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த டைமு, எனர்ஜி, எஃபர்ட்டு, நம்ம திங்கிங் ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு இன்வால்வ் ஆகணும். அப்புறம் இந்த கிளாஸ்ல பார்த்தா நாங்கள் வந்து ஹண்ட்ரட் டேஸ் மேல வந்துட்டு படிச்சுட்டோம். பட் ஆக்சுவலா வந்துட்டு இப்பதான் வந்துட்டு ஒரு ரியல் கான்ஃபிடன்ஸ், ரியல் கான்ஃபிடன்ஸ்னாவே என்னன்னு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பண்ணிடலாம், அது பண்ணிடலாம், இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜினேஷன்ல தான் நிறைய இருந்த விஷயங்களெல்லாம் இப்போ ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணி இப்படிதான் பண்ணணும், இதுதான் சரி, இப்படிதான் அப்படிதான் போனாதான் நம்ம வந்துட்டு அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதோட ஒரு புரிதலோட சேர்ந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து வந்திருக்கு. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸ்ல வந்து எல்லாருமே நாங்க வெவ்வேறு மைண்ட் செட்ல இருந்தோம். லைக் வர்றப்போ எல்லாருமே ஒவ்வொரு பேக்ரவுண்ட்ல இருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த டிசிப்ளின் ஆகட்டும், அந்த ஒர்க்கிங் மைண்ட் செட்டுக்கு வந்து கொண்டு வரப்பட்டோம் ஆக்சுவலா இங்க. ஸோ அதனால எப்படி வந்து ஒரு டைமண்ட் வந்து கட் பண்ணி பாலிஷ் பண்றது நடக்குதோ அந்த மாதிரி இங்கேயும் வந்துட்டு செதுக்கி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதை வந்து பாலிஷிங் அந்த ஒர்க் எல்லாமே நடந்துச்சு.
ஸோ அதனால ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், அப்புறம் ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட் ஆகட்டும், எல்லாமே வந்து கிராஜுவலாக வந்துட்டு க்ரோ ஆனதை வந்துட்டு ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. இந்த கான்ஃபிடன்ஸ் வந்து குருட்டு கான்ஃபிடன்ஸ் கிடையாது. இது வந்து நாலேஜ் கிடைச்சு அப்புறம் அதில் டிராவல் பண்ணி அடுத்தது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவோட கிடைச்ச கான்ஃபிடன்ஸ். இதை வச்சு இன்னி ட்ரை பண்ணோம்னா இன்கேஸ் ஃபெயிலியர் வந்தா கூட அதை எப்படி நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணணுமோ அது கூட பண்றதுக்கான பேக்கப்பும் கொடுத்தாச்சு. ஸோ அதனால எல்லாத்தையும் வச்சு ட்ரை பண்றப்போ கண்டிப்பா வந்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் சக்ஸஸ் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால டெம்டேஷனுக்கு தயவு செய்து ப்ரே ஆயிடாதீங்க. அவேர்னஸா இருந்து வாட்ச் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது நான் கேட்டுக்கிறேன். Thank you, thank you sir.